வணக்கம். பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலுக்கான முதற்கட்ட வாக்குப்பதிவு tamilnadu உள்ளிட்ட சில மாநிலங்களில் நடைபெற்று முடிஞ்சிருச்சு. ஆனாலும் பல மாநிலங்களில் இன்னும் தேர்தல் நடக்க இருக்கு, நடந்து கொண்டிருக்கு. இதுல வட மாநிலங்களில் மிக தீவிரமான பரப்புரையில் ஈடுபட்டு வர்றார் நாட்டின் பிரதமர் நரேந்திர மோடி. அங்கு நரேந்திர மோடி பேசக்கூடிய பேச்சுகள் வந்து அவ்வளவு அபத்தமாகவும் அருவருப்பாகவும் இருக்கு. இந்தியாவில் எண்ணற்ற பிரதமர்கள் இருந்திருக்கிறாங்க, யாரும் இவ்வளவு பெரிய இழிவான ஒரு பரப்புரையை மேற்கொண்டதில்லை. அவ்வளவு இழிவான பரப்புரை, அவர் பரப்புரை முழுமைக்கும் நிரம்பி இருப்பது மத வெறுப்பு, இன்னும் சொல்ல போனால் அப்பட்டமான இஸ்லாமிய வெறுப்பு. பாஜகவை சேர்ந்தவங்க இப்படித்தான் பேசுவாங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஆனா அந்த நாட்டின் உயரிய பொறுப்பாக இருக்கக்கூடிய பிரதமர் பொறுப்புல இருந்து கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லாம பேசுகிறார் நரேந்திர மோடி. உலகம் பார்த்தா காரி உமிழும், இந்தியா வெட்கி தலைகுனியும், அப்படிப்பட்ட பேச்சு. என்னென்ன பேசுறாரு. காங்கிரஸ் கட்சி யோக்கியமான கட்சின்னு சொல்ல வரல நம்ம. ஆனா மோடி பேசக்கூடிய பேச்சுகள் ஏற்புடையதாக இல்லை. காங்கிரஸ் வந்து எல்லாத்தையும் பிடுங்கி முஸ்லீம்கிட்ட கொடுத்துரும். உங்க வீட்டுல தோடு தொங்கட்டா இருக்கா, நகை இருக்கா, அதை பிடுங்கி முஸ்லீம்கிட்ட கொடுத்துருவாங்க. ரெண்டு எரும மாடு வச்சிருக்கீங்களா, ஒரு எரும மாட்டை வந்து பிடுங்கி கொடுத்துருவாங்க. அவங்க எல்லாத்தையும் பிடுங்கி கொடுத்துருவாங்க. காங்கிரஸ் கட்சியோட தேர்தல் அறிக்கை வந்து முஸ்லீம் லீக்கோட தேர்தல் அறிக்கை போல இருக்கு. அப்புறம் சொல்றாரு, இந்த புனிதமான மாதத்துல அசைவம் சாப்பிட்டு எல்லாரும் மனசையும் புண்படுத்துறாங்க எதிர்கட்சிகள். எதிர்கட்சியை சேர்ந்த தலைவர் பெருமக்கள்லாம் ராமர் கோயில் திறப்புக்கு வராம ராமரை அவமதிச்சிட்டாங்க. ஒருவேளை இந்த தேர்தலில் நானூறு இடங்களை வந்து பாஜக பெறலன்னா ராமர் கோயிலை இழுத்து மூடிடுவாங்க. அப்புறம் சொல்றாரு, காங்கிரஸ் வெற்றி விட்டுட்டா ராமர் கோயிலை சேசிபியை விட்டு இடிச்சு தகர்த்துருவாங்க, அதனால bjpக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு அடிக்கொண்டே போறாரு. கடைசியா வந்து ராகுல் காந்தியை வந்து பிரதமர் ஆக்கணும்னு பாகிஸ்தான் விரும்புது. ராகுல் காந்தியை பிரதமராக்க இந்தியாவே விரும்பல, இந்தியா கூட்டணியே விரும்பல. ஆனா பாகிஸ்தான் விரும்புகிறார். இப்படி என்னென்னமோ வாய்க்கு வந்து அடிச்சு விடுறாரு. ஒரு கட்டத்துல சொல்றாரு, என்ன நேர்மையற்றவன் சொல்றாங்க, நான் நேர்மையற்றவன்னா என்ன தூக்கில போட்டுருங்க. இது என்ன பேச்சு இது? பண மதிப்பிழப்ப இதே ஐயா மோடி கொண்டு வந்தாங்க. அப்ப சொன்னாங்க, ஐம்பது நாட்கள் பொறுத்துக் கொள்ளுங்கள், ஐம்பது நாட்களுக்குள்ளாக கற்பணத்தை ஒழித்து விடுவேன், அப்படி ஒழிக்க முடியாவிட்டால் என்னை பெட்ரோல் ஊற்றி கொளுத்து விடுங்கள். மோடியே பெட்ரோல் ஊற்றி கொளுத்திடணுமா அவரே சொல்றார். இப்ப என்னன்னா என்ன தூக்குல போட்டுருங்க. இப்படி எல்லாத்தையும் பேசுறது, அப்புறம் சொல்றது என் உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்கு, ஆபத்து இருக்குங்கிறது. குண்டு துளைக்காத கண்ணாடிக்குள்ள இருந்துகிட்டு குடியரசு நாள்ல சுதந்திர நாள்ல மோடி பேசுறாரு. ஆனா சொல்றாரு, என்னை எரிச்சிருங்க, என்னை தூக்குல போட்டுருங்க.
என்ன பேச்சு இது? இணையத்துல வந்து மோடிக்கு எதிராக யாராவது ஒருத்தர் அவ்வாறு எழுதிட்டா கூட என்ஐஏ உடனடியாக கைது பண்ணி தூக்கிடும். இதான் யதார்த்தம். ஆனா மோடி வந்து போற பக்கம் அடிச்சு விடுறது, ஏன்னா பரிதாபம் வந்துடணுமா மோடி மேல. அப்படி அப்படி மத வெறுப்பையும் மத பிளவையும் உருவாக்குற வழியில நரேந்திர மோடி பேசுறார் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல. இதுல ஒன்னே ஒண்ணு, இந்த பேச்சை ரெண்டாயிரத்தி பதினாலுல நரேந்திர மோடி பேசியிருந்தால் அவர் பிரதமராக ஆயிருக்க மாட்டார். இதுதான் சத்தியம். ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினாலுல இப்படி பேசல, வேற மாதிரி பேசினார். பத்தாண்டுகள காங்கிரஸ் ஆட்சி, மன்மோகன் சிங் மேல வந்து மக்கள் கோபத்தை இருக்காங்க. அன்னைக்கு வந்து காங்கிரஸ் ஒரு ஒழுங்கா நிர்வாகம் பண்ணல, எல்லா துறையிலும் ஊழல், லஞ்சம், லாவண்யம். அப்ப காங்கிரஸ் மீதான வெறுப்பை எதிர்ப்பை எப்படி அறுவடை பண்ணலாம்னு சரியா மோடி புரிஞ்சுக்கிட்டார். அப்ப என்ன சொன்னாரு? அறுபது ஆண்டு காலம் பாஜகவுக்கு, அறுபது ஆண்டு காலம் காங்கிரஸ் வாய்ப்பு கொடுத்தீங்க, ஒரு அறுபது மாதம் பாஜக வாய்ப்பு கொடுங்க. நான் ஏழை தாயின் மகன், வறுமையை உணர்ந்தவன், ஏழ்மையை உணர்ந்தவன், பசி பஞ்சத்தை அறிஞ்சவன், என்கிட்ட நாட்டை கொடுங்க, நான் நாட்டை புத்தக சிற்பி போல இருந்து நாட்டை மாத்தி காட்டுவேன். குஜராத் ஒரு வளர்ச்சி பெற்ற மாநிலம், குஜராத் மாடல். நான் முதலமைச்சராக இருந்து குஜராத்தை வந்து நல்வழிப்படுத்தியது போல, குஜராத்தை முன்னேற்றியது போல நான் இந்தியாவை பிரதமராக இருந்து முன்னேற்றுவேன்னு நரேந்திர மோடி நாடு முழுக்க நாடு முழுக்க நாலாயிரம் பொதுக்கூட்டங்கள்ல பேசினார். நாட்டு மக்கள் நம்பிட்டாங்க, குஜராத் வளர்ச்சி பெற்ற மாநிலம் போல இருக்கு, குஜராத் மாடல்ங்கிறாங்க, சிறப்பான மாநிலம் போல இருக்கு. அந்த குஜராத் போல இந்தியா மாறணும்னா, இந்தியா வல்லரசாகணும்னா நம்ம மோடிக்கு ஓட்டு போடணும் அப்படின்னு நம்பி ஓட்ட போட்டேன். கடைசியா தெரியுது, குஜராத் வந்து இந்தியாவிலே மிக பின்தங்கிய ஒரு மாநிலம். அங்க சாலை வசதி இல்லை, உட்கட்டுமானம் இல்லை, மருத்துவமனை இல்லை, அங்க வந்து அவசர விடுதிகள் இல்லை, அங்க எதுவுமே இல்லை. வறுமை ஏழ்மை, வறுமை ஏழ்மை காரணமாக பெண்கள் வாடகை தாய்மார்களா இருக்கிறாங்க, கர்ப்பப்பையை வாடகைக்கு விட்டு பிழைக்கிறாங்க. இப்படிப்பட்ட பின்தங்கிய மாநிலம் வந்து குஜராத். அந்த குஜராத்தை காட்டி குஜராத் போல இந்தியாவை மாத்தம்னா ஓட்டப்படும் சொல்லி ஊடகங்களின் தயவோடு குஜராத் மாடலுங்கிற பிம்பத்தை கட்டுமானம் செஞ்சு நரேந்திர மோடி ஆட்சி அதிகாரத்துல ரெண்டாயிரத்தி பதினாலுல அமர்ந்துட்டார். வாக்குறுதியை வாரி வழங்கினாரு. நான் வந்தேன்னா கருப்பணத்தை ஒழிப்பேன், கருப்பணத்தை ஒழிச்சிருவேன், இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய பெரும்பெரும் பணக்காரர்கள் பதுக்கியும் ஒதுக்கியும் வைத்திருக்கக்கூடிய கருப்பணத்தை மீட்டெடுத்து ஒவ்வொரு இந்திய குடிமகனின் வங்கி கணக்கிலும் தலா பதினஞ்சு லட்சம் போடுவேன்னாரு. பதினஞ்சு லட்சம். அப்புறம் வந்து விவசாயிகளின் லாபத்தை ரெட்டிப்பு மடங்கா உயர்த்துவேன், விவசாயிகளின் குறைந்தபட்ச ஆதரவு விலையை உறுதிப்படுத்துவேன், அப்புறம் ஆண்டொன்றுக்கு ரெண்டு கோடி பேருக்கு வேலைவாய்ப்பை பெற்று தருவேன், வறுமையை ஒழிப்பேன், ஏழ்மையை ஒழிப்பேன், நாட்டை வந்து உயர்த்தி காட்டுவேன் அப்படின்னு வாய்க்கு வந்த அப்புறம் அடிச்சு விட்டார். ஒரு கட்டத்துல வந்து பாஜகவை சேர்ந்த நிதின் கட்காரிட்ட கேட்டாங்க, என்னங்க என்னென்னமோ வாக்குறுதி கொடுத்தீங்க, எதையுமே நிறைவேற்றலையே அப்படின்னு. அதுக்கு வந்து மனம் திறந்து சொன்னாரு, அதாவதுங்க நாங்க வெற்றி பெறுவோம் நாங்க நினைக்கல, நாம வாய்க்கு நாங்க வந்து வாய்க்கு வந்து அடிச்சு விட்டோம், மக்கள் ஓட்டு ஓட்டு உள்ள வச்சுட்டான், நாங்க என்ன பண்றோம்னு கேட்டார் நிதின் கட்காரி. அந்த பக்கம் அமித்ஷா அவர்கிட்ட வந்து எனக்கு கருப்பணத்தை எனக்கு கருப்பணத்தை மீட்டெடுத்து எல்லாருக்கும் பேங்க் அக்கௌண்ட்ல பணம் போடுறீங்க ஒன்றும் போடலைன்னு கேட்டா, எலெக்ஷன் ஜூம்லா, அது தேர்தலுக்காக சொல்லப்பட்ட தந்திரம். மோடி தனக்கே உரித்தான பாணியில சுவைபட சுவாரஸ்யமாக அந்த கருப்பணத்தை பற்றிய செய்தியை சொன்னார் சொன்னவர் அமித்ஷா. அப்படி ரெண்டாயிரத்தி பதினாலுல அதிகாரத்துக்கு வந்த பாஜக வளர்ச்சி, கருப்பண ஒழிப்பு, உட்கட்டுமானம் ஏற்படுத்துதல், நாட்டின் மக்களுக்கு வேலைவாய்ப்பை உருவாக்குதல், விவசாயிகளை மேம்படுத்துதல், பொருளாதாரத்தை உயர்த்துதல் சொல்லி அந்த வளர்ச்சி என்று பேசி அதிகாரத்துக்கு வந்த பாரதிய ஜனதா வந்த பிறகு, அதிகாரத்தில் அமர்ந்த பிறகு வேலையை காட்ட தொடங்கினான். அதுக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக மத வெறுப்பு, மாட்டுக்கறியை வச்சிருந்தாங்கன்னு சொல்லிட்டு உத்தரப்பிரதேச மாநிலம் தாத்ரிங்கிற இடத்துல அக்லால்னு நினைக்கிறேன் ஒரு முதியவர், ஒரு இஸ்லாமிய முதியவரை அடிச்சே கொன்னேன். கடைசியில வச்சிருந்தது மாட்டுக்கறி கூட இல்லை, ஆட்டுக்கறி, அதுக்கு அடிச்சு கொண்டுட்டான். நாடு முழுக்க மாட்டுக்கறி சம்பந்தமான மாட்டுக்கறியை உண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு நாடு முழுக்க வன்முறை ஏற்பட்டுச்சு. மத பூசல், மத கலவரம் எல்லாமே அங்கங்க ஏற்பட்டுச்சு. அந்த ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரையிலான காலகட்டம் பண மதிப்பிழப்பை கொண்டு வந்தாரு. நாட்டின் பொருளாதாரம் அதல பாதாளத்துக்குள்ள போயிடுச்சு. மக்கள் வந்து எழவே முடியாத இடத்துக்கு போயிட்டாங்க. அடுத்தது ஜிஎஸ்டி, சரக்கு மற்றும் சேவை வரி கொண்டு வந்தாரு. நாட்டில் இருக்கக்கூடிய சிறு குறு தொழிலெல்லாம் முடங்கி போச்சு. அப்படி நாட்டுக்கு பெரிய அடி, பெரிய அடி, வேலையில்லா திண்டாட்டம் தலைவிரிச்சு ஆட தொடங்கிடுச்சு. கடந்த ஐம்பது ஆண்டு காலத்துல நாற்பது ஆண்டு காலத்துல இல்லாத அளவுக்கு மிகப்பெரிய வேலையில்லா திண்டாட்டம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல மோடி உறுதியாக தோற்று விடுவார் என்று எதிர்பார்த்திருந்த வேளையில மோடிக்கு ஆதரவாக நடப்பது போல ஒரு சம்பவம் அடங்கி அரங்கேறியது. என்னன்னா, புல்வாமாங்கிற ஒரு இடம், இராணுவ கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி, கண்காணிப்பில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி. அந்த பகுதியில் இராணுவ வீரர்கள் போறப்ப ஒரே ஒருத்தன் ஒரே ஒருத்தன் முன்னூத்தி ஐம்பது கிலோ வெடிமருந்தோட வந்து மனித வெடிகுண்டாக வெடித்து சிதறி நாற்பத்தி நாலு பேரை கொல்றான். எப்படி இராணுவ கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய பகுதியில், ஒரு கண்காணிப்பு வளையத்தில் இருக்கக்கூடிய பகுதியில் ஒருத்தன் உள்ள வந்தான் இவ்வளவு வெடிமருந்தோடன்னு கேட்டால் பதில் கிடையாது. அப்ப இது உள்துறை அமைச்சகத்தின் தோல்வி இல்லையா? அமித்ஷாவோட தோல்வி இல்லையா? நாட்டின் பிரதமர் நரேந்திர மோடியின் தோல்வி இல்லையானா அப்படி அப்படி அவங்க பொறுப்பெடுத்து பதில் சொல்லல. நாட்டுக்கு ஆபத்து இருந்திருக்கிறது, இராணுவ வீரர்களுக்கு உயிர்களுக்கு வந்து அச்சுறுத்தல், நாற்பத்தி நாலு பேர் இறந்து போயிட்டாங்க, இப்ப தேச நலன் முக்கியம், நாடு முக்கியம் சொல்லிட்டு நாற்பத்தி நாலு இராணுவ வீரன் செத்து போனதை வச்சு அரசியல் பண்ணி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அரசியல் பண்ணி ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தது பாரதிய ஜனதா.
அங்க ராணுவ வீரன் செத்து போன பிறகு அடுத்த நாள் பிரதமர் நரேந்திர மோடி பாஜகவோட பூத்து ஏஜென்ட் கூட்டத்துல கலந்துக்கிட்டு இதை வந்து தேசபக்தி அலையாக மாத்துங்க அப்படிங்கிறது. அப்போ ஒன்று சொன்னார், இன்னைக்கு எத்தனை பேருக்கு நினைவு இருக்குன்னு தெரியல. நான் வந்து பிரதமர் இல்லை, என்ன பிரதமர்னு சொல்லாதீங்க, என்ன ஜவுகிதார்னு சொல்லுங்க. சவுகிதார்னா ஒரு காவல் காக்கக்கூடிய ஒரு சாதாரண ஒரு காவலாளி, நான் வந்து இந்த நாட்டுக்கு ஜவுகிதார் தான் அப்படின்னு சொல்லிட்டு நரேந்திர மோடியோட ட்விட்டர் கணக்கில் ஜவுகிதார்னு இருந்துச்சு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல தேர்தலுக்கு முன்பாக. வென்ற பிறகு ஜவுகிதாரை தூக்கிட்டார். அப்படி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அதிகாரத்துக்கு வந்துச்சு. கடைசி அந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையிலான இந்த ஐந்தாண்டு கால ஆட்சி வந்து நம்ம வார்த்தைகளாக சொல்ல முடியாது, அவ்வளவு ஒரு பெரிய ஒரு பேராபத்து. அந்த பாரதிய ஜனதா இப்ப மறுபடியும் ஆட்சி அதிகாரத்துக்கு வர துடிக்குது. பத்தாண்டு காலம் நரேந்திர மோடி தான் ஆண்டாரு. காங்கிரஸ் வந்து வலுவிழந்துருச்சு. காங்கிரஸ் வந்து ஒரு மாநில கட்சி போல மாறிடுச்சு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பத்தொன்பதுல வந்து பிரதமர் வேட்பாளர் என்று அறிவிக்கப்பட்ட ராகுல் காந்தி இன்றைக்கு பிரதமர் வேட்பாளர் கூட அறிவிக்கப்படலை, பத்தோட பதினொன்னாக மாறி போனார். இப்ப ஒருவேளை இந்தியா கூட்டணி வெல்லுதுன்னா மம்தா பானர்ஜி வந்து பிரதமர் வேட்பாளராக பிரதமராக ஆவாரா? அப்புறம் வந்து ராகுல் காந்தி ஆவாரா? கெஜ்ரிவால் ஆவாரா? இல்ல கம்யூனிஸ்ட்ல இருந்து யாராவது ஆவாங்களா அப்படின்னு பெரிய குழப்பம் வரும். அவ்வளவு பெரிய சிக்கல். அப்ப காங்கிரஸ்ங்கிறது ஒரு முதன்மையான கட்சியா இருந்து இன்னைக்கு வந்து ஒரு மாநில கட்சி போல குறுகி போச்சு. மாநில கட்சி போல குறுகி போச்சு. காங்கிரஸ் வந்து வலுவில்லாம போச்சு. பத்தாண்டு காலம் நரேந்திர மோடி தான் அதிகாரம். அப்ப நரேந்திர மோடி இந்த பத்தாண்டு காலத்துல நாட்டு மக்களுக்கு என்னவெல்லாம் பண்ணார்னு அவரே மனம் திறந்து சொல்லி வாக்கேக்கலாம். ஏதாவது இருந்தா தானே சொல்றதுக்கு. அவர் என்ன வச்சுக்கிட்டு அமைச்சர் பண்றாரு? ஒண்ணுமே இல்லை. பத்தாண்டு காலத்துல ஒண்ணுமே செய்யல, நாட்டு மக்களை ஒண்ணும் செய்யல. பண்ணது பூரா நாட்டு மக்களை படாத பாடுபடுத்தி கொடுமைப்படுத்தி ஜனநாயக தன்மையை இழக்க வச்சு நாட்டின் ஜனநாயக தூண்களை கேள்விக்குள்ளாக்கி பொதுத்துறை நிறுவனங்கள் சுதந்திர இந்தியாவோட கோயில்கள் என நேரு காலத்துல வர்ணிக்கப்பட்டுச்சு. அந்த பொதுத்துறை நிறுவனங்களை தனியார் மயப்படுத்தி நாடு முழுக்க ஒரு அசாதாரணமான சூழலை உருவாக்கி நாட்டை குட்டுச்சுவரா மாற்றி எடுத்துட்டார் நரேந்திர மோடி. அதனால எதை சொல்லியும் வாக்களிப்பதற்கான தகுதியோ திராணியோ அருகதையோ அற்ற நரேந்திர மோடி வேற வழி இல்லாம இதாண்டா சாக்கு எட்ரா ஆயிரத்தன்னு பாகிஸ்தான், ராமர் கோயில், இந்து முஸ்லீம்னு இதை தூக்க தொடங்கிட்டார். இது ஆயுதமா எடுத்து பாஜக பரப்புரை செய்யுது. இப்ப அமித்ஷா சொல்றாரு, நாங்க மறுபடியும் ஆட்சிக்கு வந்தோம்னா சீதைக்கு கோயில் கட்டுவோம். சீதைக்கு ராமர் கோயில் கட்டினாங்கல்ல, இப்ப சீதைக்கும் கட்டுவாங்களாம். இங்க என்னன்னா இந்த ராமர் கோயிலுங்கிறது பெரிய அரசியல். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல வந்து பாஜக உருவாகுது. எண்பத்தி நாலுல ரெண்டு இடத்த பிடிக்கிறாங்க.
அப்புறம் அயோத்தியில வந்து ராம ஜென்ம பூமி, பாபர் மசூதி இருக்கிற இருக்கிற இடம் வந்து ராம ஜென்ம பூமி, அதை மீட்கன்னு சொல்லிட்டு ஒரு ஆர்ப்பாட்டம், ஒரு போராட்டம். அந்த போராட்டத்துக்கு பிறகு நூறு இடங்களை உத்தரப்பிரதேசத்துல வந்து பாரதிய ஜனதா பெறுது. தொண்ணூத்தி ரெண்டுல பாபர் மசூதியை இடிச்சு தகர்க்கிறாங்க. அதுக்கு பிறகு ஐந்தாண்டு காலத்துக்கு உள்ளாக பாஜக ஆட்சி கைப்பற்றுது. அந்த அயோத்தி நிலத்தை வச்சு. அந்த அயோத்தியில அந்த நிலங்கிறது மூணே முக்கால் ஏக்கர், வெறும் மூணே முக்கால் ஏக்கர் நிலத்தை பேசி அதை வச்சு அரசியல் பண்ணி நாடு முழுக்க, ஒட்டுமொத்த நாடு முழுமைக்கும் கைப்பற்றிச்சு பாரதிய ஜனதா. இவ பத்தாண்டு காலம் அதிகாரத்துல இருந்தும் தங்கள் கட்சியோட சாதனை, ஆட்சியின் சாதனைன்னு சொல்லி வாக்கு கூட ஒண்ணும் இல்லை. அதனால வழக்கம் போல இந்து முஸ்லீம்னு அந்த பிரித்தாளும் சூழ்ச்சி, மத வெறுப்பு, ராமர் கோயில், பாகிஸ்தான்னு ஆரம்பிக்குது. இனி ஒரு முறை பாரதிய ஜனதா ஆட்சிக்கு வந்தா அது நாட்டுக்கு பேராபத்தாக மாறி போகும். இந்தியா இந்து ராஷ்டிரமாக மாறும். இன்னைக்கு பாரத்துங்கிறான், நாளை இந்து ராஷ்டிரமாக மாறும். இந்தியாவின் தலைப்பகுதியில் இருக்கக்கூடிய மாநிலம் காஷ்மீர்களின் தாய் நிலம் காஷ்மீர். அந்த காஷ்மீர் சுதந்திர இந்தியாவிட இல்லை, ஒப்பந்தத்தின்படி உடன்பாட்டின்படி சேர்க்கப்பட்டுச்சு. அந்த காஷ்மீருக்கு தனி அதிகாரம் உண்டு, சிறப்பு அதிகாரம் உண்டு. அங்க தனி அரசியல் சாசனம் இருந்துச்சு, தனி கொடி இருந்துச்சு. அப்புறம் மாநிலத்தான் போய் அங்க நிலம் வாங்க முடியாது. அப்படிப்பட்ட சிறப்புமிக்க நிலமாக இருந்த காஷ்மீரோட சிறப்பு அதிகாரத்தை ரத்து பண்ணி காஷ்மீரை ரெண்டு துண்டா மூணு துண்டா உடைச்சு அங்க சட்டசபை இல்லாத ஒரு யூனியன் பிரதேசத்தை உருவாக்கி இன்னொன்னு சட்டசபையோடு கூடிய யூனியன் பிரதேசமாக மாத்தி ஒண்ணுமே இல்லாம ஆக்கிருச்சு காஷ்மீரை. அதே போல அவங்க நினைச்சா தமிழ்நாட்டுல வாக்கு விட மாட்டேங்குது. தமிழ்நாட்டின் பெயரை தட்சிணா பிரதேசம் மாத்துவோம், தமிழ்நாட்டை வட tamilnadu தென் தமிழ்நாடுன்னு மாத்திருவோம் அப்படின்னு என்ன பண்ணாலும் நம்மளால் தடுக்க முடியாது. அவ்வளவு பெரிய பேராபத்தாக பாஜக இருக்கிறது. மூன்றாவது முறையாக பாஜக வந்து வந்துச்சுன்னா வென்றுச்சுன்னா ரஜினிகாந்த் தொண்ணூத்தி ஆறு சொன்னது போல, ஆண்டவனால கூட காப்பாற்ற முடியாதுன்னு சொன்னது போல, இனியொரு முறை பாஜக வந்தால் இருப்பதாக நம்பப்படக்கூடிய அந்த ஆண்டவனால கூட இந்த நாட்டை காப்பாற்ற முடியாது.